Hello viewers, welcome to Kallidaikurichi cinema. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நடிகை நயன்தாரா வந்து சிங்கிள் ஆக்டராக, அதாவது சிங்கிள் ஆக்டராக அவர் அவருக்கு முக்கியத்துவம் கொடுத்து நடித்த படங்களை பற்றி சிம்பிளாக ஷார்ட்டாக பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தாறாவது வயசில் எலக்ட்ரா அப்படிங்கிற படம் மூலமாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சிங்கிள் ஆக்டராக அறிமுகமானாங்க நயன்தாரா. ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி மூணாவது வயசில் டோரா அப்படிங்கிற படம் மூலமாக திரும்பவும் சிங்கிள் ஆக்டருக்கு, அதாவது அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த கதாபாத்திரத்தை நடிச்சிருக்கிறாங்க. மூணாவது படம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி மூணாவது வயசில் அறம் அப்படிங்கிற படம் மூலமாக சூப்பராக நடிச்சிருப்பாங்க. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த படத்தை எத்தனை முறை பார்த்தீங்க அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாலாவது படத்துக்கு போயிடலாம். நாலாவது படம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி நாலாவது வயசில் கோலமாவு கோகிலா அப்படிங்கிற படம் மூலமாக நான்காவது முறையாக சிங்கிள் கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தில் அவங்களோட ஆக்டிங் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அஞ்சாவது படத்துக்கு போயிடலாம். அஞ்சாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தஞ்சாவது வயசில் கொலையுதிர் காலம் அப்படிங்கிற படம் மூலமாக சிங்கிள் ஆக்டராக நடிச்சிருக்கிறாங்க. இதில் இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆறாவது படத்துக்கு போயிடலாம். ஆறாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தாறாவது வயசில் மூக்குத்தி அம்மன் படத்து மூலமாக நல்லா சிங்கிளாகவே நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தில் அம்மன் கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த படத்தை எத்தனை முறை பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்த படத்துக்கு போயிடலாம். அதுக்கடுத்த படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தேழாவது வயசில் நெற்றிக்கண் அப்படிங்கிற படத்தில் எப்படி நடிச்சிருக்கிறாங்க, அவங்களோட ஆக்டிங் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எட்டாவது படத்துக்கு பா பார்க்க போயிடலாம். எட்டாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி எட்டாவது வயசில் ஓ ஓ டூ அப்படிங்கிற படம் மூலமாக பண்ணியிருக்காங்க. அதாவது ஆக்சிஜன் அப்படிங்கிற படம் எப்படி நடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்த படத்துக்கு ஒன்பதாவது படத்துக்கு போயிடலாம். ஒன்பதாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தெட்டாவது வயசில் கனெக்ட் அப்படிங்கிற படம் மூலமாக சிங்கிள் கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. இதில் எப்படி அவங்க நடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பத்தாவது படத்துக்கு போயிடலாம். பத்தாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தொம்போதாவது வயசில் அன்னபூரணி அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தில் எப்படி நடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மொத்தம் பார்த்தீங்கன்னா பத்து படங்கள் வந்து நயன்தாரா வந்து சிங்கிளாக நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தில் எந்த படம் பெஸ்ட்டு அப்படிங்கிறத, எந்த கேரக்டர் பெஸ்ட்டு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.